வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா அரோகரா அன்பாக வந்து ஒன்றாழ்ப நின்று ஐம்பூதமொன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைத்தானோ கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நீந்து மண்பேது மண்டி கொண்டேனி நைந்து மண் பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார்கடம்பை அணிவோனே வந்தே பனிந்து நின்றார்பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தாயே நும்போ செஞ்சே வந்து வரவேணோ செஞ்சாலி கஞ்ச மொன்றாய் வளர்ந்த செஞ்சாலி கஞ்ச மொன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா முருகா அரோகரா வா முருகா அரோகரா வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா